அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள். அப்படி கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி, பாவம், குற்றை, அதே நேரத்தில் பிரச்சனை, இவை அனைத்தும் நீங்க போகிறது. குறை நீங்கி வாழ்க்கையில் முழு நிறைவை பெறப்போகின்றீர்கள் மூன்று காரியத்தில். ஸோ தமிழ் புத்தாண்டினுடைய பலனை விரிவாக விளக்கம் பார்க்க போகிறோம். பற்றி ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் sanipeyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சந்திர பகவானை நட்சத்திராதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எப்பொழுதும் கலை ஆர்வம் இருக்கும், புத்தி கூர்மை இருக்கும், பல விஷயத்தில் சாதுரியமாக செயல்படக்கூடியவராக நீங்கள் இருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் கேதுவான் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் அமர்ந்திருக்கிறார். அந்த கேதுபவனுடைய விடுதலை இந்த வருடம் உங்களுக்கு நடக்க போதுங்க, மே மாதம். ஸோ அதற்கு முன்னதாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் முடிய போது எப்போ அப்படின்னு கேட்டால் வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்கிறது. ஸோ குறிப்பிட்ட துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுடைய கன்னிக்கு ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்து இந்த வருடம் பிறக்குது. இரண்டாம் வீடுங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்போது குடும்பத்தில் நான் சொன்ன மாதிரி உங்கள் மீது ஏதோ ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் மீது ஏதோ ஒரு குற்றம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்கிறாங்க உறவுகள் மூலமாக. அதனால் ஒரு பழி பாவத்தை நீங்கள் தூக்கி சுமக்கிறீங்க, தேவையில்லாத ஒரு அவச்சொல் வாங்குறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் அந்த நிலை சரியாகுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ தனிமை விரக்தி இனிமே இருக்காது. தலைமறைவு வாழ்க்கை இனி தேவையில்லை. ஸோ இனி உறவுகளோடு நீங்கள் இனி வாழ ஆரம்பிக்கப் போகிறீர்கள். உறவுகளோடு ஒற்றுமையோடு வாழ ஆரம்பிக்கப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உங்களுக்கு உருவாகி இருக்குதுங்க. ஸோ மேலும் Rahu பகவான் உங்களுடைய கன்னியை பொறுத்தவரை ஏழாம் வீட்டிலிருந்து விலகி, அதாவது மீனராசிலிருந்து விலகி மே மாதம் ஆறாம் வீடான கும்பத்துக்கு வந்து சேர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக வேலை விஷயத்தினால லாபம் உண்டு, வேலையில் லாபம் உண்டு. ஸோ ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் பண்ணவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருக்கிற வேலையை இன்னொரு தொழிலை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ வேலை பார்த்துட்டு இருக்கவங்க சைடில் ஒரு பிஸ்னஸும், அல்லது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்னொரு தொழிலும் தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி பார்த்தாலும் இரட்டை லாபம் உங்களுக்கு உண்டுங்க வேலை தொழிலால். அடுத்தபடியாக ஜென்மத்திலிருந்து கேது விலகி 12ஆம் இடம் சிம்மராசிக்கு போயிடுறாரு. அதனாலேயே உடல் ஆரோக்கியம் முதல்ல ஏற்படுதுங்க. உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகும். இதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் கடகராசியில் நீசமடைந்த நிலையில் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. ஸோ உங்களுடைய கன்னிக்கு கொஞ்சம் பகை கிரகம் தான் அந்த செவ்வாய். அதனால் பகைவன் கெட்டு போகிறது தவறு கிடையாது. அதனால் நிலத்தகராறு, கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் இந்த வருடம். மேலும் Guru பகவான் கன்னிக்கு 9ஆம் ரிஷபத்தில் இருந்தவர் மே மாதம் பயிற்சி அடைஞ்சு 10ஆம் வீட்டுக்கு மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அப்போ தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியான ஒரு கௌரவம், தொழிலில் ஒரு நேர்மையானவன் அப்படின்ற ஒரு பெயர் வாங்கக்கூடிய வாக்கியம் உண்டு. கடமைகள் கொஞ்சம் முடியுங்க. இந்த வருடம் உங்களுக்கு கல்யாணம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் அல்லது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயங்களை செஞ்சு முடிப்பீங்க. அல்லது கூட பிறந்தவங்களுக்கு ஒரு கடமையை செஞ்சு முடிப்பீங்க. இப்படி உங்களோட வாழ்க்கையில் கடமைகள் முடியக்கூடிய தருணம் இது. சரிங்களா? அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிகமாக சந்திர பகவானே 2ஆம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? துலா ராசியில் இருக்கிறார். அதனால உங்களுடைய ராசிநாதனே 2இல் இருப்பது உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வரவு இரண்டாகும். நான் சொன்ன மாதிரி வேலை தொழில்னாலும் லாபங்கள் உண்டு, இரட்டை வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் எதிர்பார்த்த பணம், ஒரு குடும்ப சொத்தோ ஒரு பங்கோ ஒரு ஷேரோ ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அந்த எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். 7ஆம் வீடான மீனத்தில் சனி பகவான் march 29 போய் அமர்ந்துடுறாரு. ஸோ அதனை பொறுத்தவரை கண்டகச்சனி கன்னிராசிக்காரங்களுக்கு போய்கிட்டு இருக்க ஒரு காலகட்டம். அதனால் வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், நிரந்தரமான ஒரு தொழில் போன்ற விஷயங்கள் அமையும். அதனாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் வாழ்க்கை துணையோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை, அக்கறை தேவை. ஸோ உடல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனம் பார்த்துக்குங்க. அதே போல் Sukran உச்ச நிலையிலிருந்து தான் இந்த வருடம் பிறக்குது. ஸோ அதனால் காதலுக்கு பஞ்சம் இல்லைங்க. அதே போல் ஆடம்பர வாழ்க்கை அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க, ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க, அதுக்கு யோகங்கள் இங்கே இருக்குது. புதன் நீச நிலையில் இருக்கிறாரு இந்த வருடம் பிறக்கும்போது 7ஆம் இடம் மீன ராசியில். அப்போது கொடுக்குற வாக்கில் கவனம் தேவை. வார்த்தை விஷயத்தில் ரொம்பவே பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இங்கே இருக்குது. சரிங்களா? பத்திரம், கையெழுத்து போடுவது, ஜாமீன் கேரண்டி மற்றவங்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கவனத்தோடு இருந்துங்க. மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டின் வாயிலாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்துக்கிட்டா அந்த 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான். சனி பகவானுக்குரிய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற தலங்களுக்கு சென்று விட்டு வாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதே போல் புனித நதிகளை நீராடுறது, குறிப்பிட்டு கடலில் நீராடுறது போன்ற பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திங்க. குறிப்பிட்டு சனிக்கிழமை இல்லை அமாவாசை அன்னைக்கு இப்படிலாம் பண்ணும்போது கண்டகச்சனியோட தாக்கங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குறையுங்க. சரிங்களா? கால பைரவர் வழிபாடு பல காரியத்தில் உங்களுக்கு சித்தி அடைய கொடுக்கும். சரிங்களா? அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கும். தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ண, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.